வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர், டீசர் இது என்ன மாதிரியான செய்திகளை நமக்கு கடத்துது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக திரைப்படங்களில் பொழுதுபோக்குக்காக படங்கள், அதாவது இதெல்லாம் லைஃப்பில் நடக்காது, இருந்தாலும் சினிமாவில் மட்டும் நடக்கும் அப்படின்னு சினிமாத்தனமாக எடுக்கின்ற படங்கள் தான் எண்பது விழுக்காடு திரைப்படங்கள். இன்னும் சில படங்கள் ஏதாவது ஆழமான விஷயங்களை எடுத்துக்கிட்டு அது தொடர்பாக விவாதிக்கிறது, உரையாடுறது, அது மாதிரியான படங்களும் வந்திருக்கு. இன்னும் சில படங்கள் நாவலை அப்படியே படமாக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜானி, முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை, எங்கேயோ கேட்ட குரல், புவனா ஒரு கேள்விக்குறி, அவர்கள், அவர் ஒரு தொடர்கதை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சினிமா என்பதை தாண்டி இந்த சமூகத்தில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்யும், இந்த சமூகம் ஏன் இப்படி இருக்குங்கிற ஆதங்கத்தை பதிவு செய்யும், சமூகத்தில் நடக்கின்ற அவலங்களை அழுது கொண்டே பதிவு செய்யும். இது இந்த மாதிரியான படங்கள் தான் ஒரு நல்ல இலக்கியவாதியை, ஒரு நல்ல சினிமா ரசிகனை உருவாக்குது. அந்த வகையில் இப்ப சமீபத்துல சில நல்ல படங்கள் வந்திருக்கிறதாவே நான் பார்க்கிறேன். சமூக அவலத்தை சுட்டி காட்டிய நந்தன், ரப்பர் பந்து, ரப்பர் பந்து ஒரு கமர்ஷியல் கலர் இருந்தாலும் படம் வந்து ஒரு ஒரு அந்த இயக்குனருக்கு ஒரு சோசியல் காசு இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு நல்லாவே தெரிய வருது. அப்புறம் கோழிப்பண்ணை தினேஷ், இது ரொம்ப அற்புதமான படம். ஒரு ஊர், ஒரு வாழ்வியல், அதில் நடக்கின்ற அந்த சமூக பிரச்சனைகள், அதை எப்படி எதிர்கொள்றாங்கிறத எந்தவித சினிமாத்தனமும் இல்லாமல் ஒவ்வொரு காட்சியும் நகருது. ஒரு மனிதன் வளர்றான், படிக்கிறான், திருமணம் பண்ணிக்கிறான், காதலிக்கிறான், இப்படி ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயம் எத்தகைய தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்துது, இதற்கு பின்விளைவுகள் என்னங்கிறத அது அழகா சொல்லிச்சு. இப்ப மெய்யழகன் படத்தினுடைய ட்ரெய்லர், டீசர் என்ன மாதிரியான தாக்கத்தை நம்மிடம் ஏற்படுத்துது அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். படம் வந்து தஞ்சாவூர் கதை அப்படிங்கிறது தெரியுது. அதுவும் பர்டிகுலரா நீடாமங்கலம் அப்படிங்கிறது. நீடாமங்கலம்ங்கிறது கடைமடை பகுதியில, தஞ்சாவூர் பகுதிகளில் ரொம்ப ஃபேமஸான ஊர். இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு முற்போக்கான செயல்பாடுகளுக்கு ரொம்ப பேர் பெற்ற ஊர் நீடாமங்கலம், தஞ்சாவூர் பக்கம். அந்த நீடாமங்கலம் பகுதியில கதை நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. படம்ங்கிறது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்ட வகையில், ஒரு நவீன சூழலுக்கு பழக்கப்பட்ட ஒருவன் மீண்டும் தன்னுடைய கிராமத்துக்கு, ஊருக்கு தனது உறவுகளை தேடி வர்றான். அதை அவன் எப்படி எதிர்கொள்றான், அந்த உரையாடல் எப்படி இருக்கு. குறிப்பா தன்னுடைய மனைவியினுடைய தம்பி, அந்த தம்பி தான் கார்த்திக், அவருடன் அவர் பேசுறது. அந்த தஞ்சாவூர் கிராமத்தின் பகுதியில் அந்த வட்டார வழக்கில் அந்த அடிப்படையிலே வாழ்ந்த ஒருவன், இன்னொன்று ஒரு நகர்ப்புறத்தில் வாழ்ந்துவிட்டு தஞ்சை பகுதிக்கு வரக்கூடிய அவர், இருவருக்குமான சமூக புரிதல் குறித்த ஒரு சின்ன இடைவெளி. அது அது ஒரு அழகியலாக சொல்லப்பட்டிருக்கு. அது ரொம்ப இதா, அதாவது இப்ப அழகி படம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுக்கு முன்பே ரொம்ப அற்புதமான படம் அழகி தான். தொண்ணூத்தி ஆறு படத்தின் இயக்குனர் தான் இந்த இப்ப இந்த படத்தை இயக்குறாரு, இந்த கார்த்தி படத்தை. ஆனால் அழகி படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அழகி படம் தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஜெயிச்ச ஒருத்தனுக்கு பணமோ படிப்போ பதவியோ பெரிய பெரிய அதிகாரங்களோ மகிழ்ச்சியை தருவதில்லை. அவன் இழந்து போன அந்த இளமை பருவ நினைவுகள் இருக்குல்ல, அது தருகின்ற சுகம், அது ஏற்படுத்துகின்ற வலி, அது தருகின்ற வேதனை, இதை வந்து யாராலையும் ஈடுகட்ட முடியாது. அந்த அழகி படத்துல சின்ன மனசுக்கு புரியவில்லையே நடப்பது என்னன்னு அப்படின்னு இந்த வரிகளை நீங்க நல்லா கவனிச்சுட்டு உங்களுடைய ஸ்கூல் டேஸ், உங்களுடைய நண்பர்கள், உங்கள் பள்ளி பருவத்தில் உங்கள் மனதை பாதித்தவர்கள், அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், தோழியா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், அல்லது டீச்சரா இருக்கலாம், மேல் டீச்சராகவும் இருக்கலாம், ஃபீமேல் டீச்சராகவும் இருக்கலாம். இவர் இவர்களோடு இனிமேல் இவர்களை பழகுகிற வாய்ப்பு, அந்த சூழல் எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்ன தெரியுமா? பதினஞ்சு பதினாறு வயசுல நமக்கு இருந்த இன்னசென்ஸ், நம்ம அதுக்கப்புறம் நிறைய கத்துக்கிட்டோம், நிறைய படிச்சிட்டோம், நிறைய பொறுப்பு வந்துருச்சு. அந்த பொடிப்பயலா இருந்தப்ப நமக்கு இருந்த இன்னசென்ஸ் வந்து நமக்கு நிறைய சந்தோஷத்தை தந்தது. அந்த இன்னசென்ஸுங்கிறது அவ்வளவு மகிழ்ச்சி இது நமக்கு தர்றது. இன்னசென்ஸ் குறைய குறைய தான் நம்ம வாழ்க்கையில வந்து நல்லது கெட்டது, கள்ளம் கபடம், நல்லவன் கெட்டவன், இந்த ஆளுக அந்த ஆளுக, அவன் ஜாதி இவன், இது ஆம்பளை இது பொம்பளை, நம்ம அப்படியாக்கும், இது எல்லாமே எப்போ வருதுன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய இன்னசென்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா சாகும்போது தான். அந்த அறியாமையில வந்து இறக்கும் போது தான் நம்ம வந்து நம்மளை ஆளுமையா உணர்றோம், பெரிய ஆம்பளையா உணர்றோம், பெரிய ஆளு, இந்த ஏரியால முக்கியமான ஆளு, நான் சாதாரண நபரா அப்படிங்கிற இந்த உணர்வுகள் வர வர நம்மளுடைய இன்னசென்ஸ் ஆகுது. இந்த படத்துல இந்த ட்ரெய்லர்ல நான் கவனித்த வகையில் கார்த்திக்கினுடைய இன்னசென்ஸ் இருக்குல்ல, அது இந்த படத்தை ரொம்ப அழகா நகர்த்துது. கார்த்திக் இயல்பாகவே எல்லா கதாபாத்திரத்தோடையும் பொருந்துவதற்கு காரணம் அவர்கிட்ட ஒரு இன்னசென்ஸ் அவர்கிட்ட இன்னும் சாகாம இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இன்னசென்ஸ் உங்கள்கிட்ட லைஃப் லாங்கா இருக்கட்டும். ஏன்னா எவன் ஒருத்தன் இன்னசென்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருந்து விலகுறானோ அவனுக்கு வாழ்க்கையினுடைய இனிமையான தருணங்கள் நிறைய விஷயங்களை ரசிக்க மாட்டான். எல்லாத்தையும் இன்டெலெக்சுவலோட பார்த்தோன்னா நம்ம ரசிக்க மாட்டோம். இது இது ஒரு கான்ட்ரவர்சியான கான்செப்ட், இது குறித்து நான் அப்புறம் பேசலாம். பட் இந்த படத்தில் அந்த தஞ்சாவூரிலே இருக்கின்ற அந்த மாப்பிள்ளை கார்த்தி, அவரிடம் இருக்கக்கூடிய இன்னசென்ஸ், அந்த இன்னசென்ஸை இழந்துட்டு ஒரு நகர்மய சூழலில், ஒரு நவீனமய சூழலில் ஒரு கெத்தா அந்த மாதிரி வாழ்ந்துட்டு கிராமத்தை பார்த்து வியக்கிற, எதையோ இழந்துட்டோம் அப்படின்னு பரிதவித்து தேடுகிற கதாபாத்திரத்தில் அரவிந்த் சாமி அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டுமே அந்த ரெண்டு கேரக்டருக்கான வித்தியாசம் தெரியுது. இவர் ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கு ஒரு குறிப்பா, ஏய் பாத்ரூம் எங்கேயா இருக்கு போகணுன்னே, என்ன அத்தான் ஒண்ணுக்கு போறீங்களா ரெண்டுக்கு போறீங்களான்னு கேட்கிறாரு. அதாவது இது வந்து நம்ம சின்ன வயசுல கேட்போம், மேம் ரீசஸ் வருது, மேம் டூ டாய்லெட் வருது, ஒன் டாய்லெட் வருதுங்கிறது இந்த எட்டு பத்து வயசுல ஸ்கூல்ல எல்லாரும் பேசி பழகிருப்பாங்க. இதே டைலாக்கு இதே வார்த்தையை அந்த கிராமப்புறத்துல இருந்து அந்த இன்னசென்ஸ் சாகாம பொது வழியில எப்படி நினைப்பாங்களோ, ஐயோ இப்படி கேட்டா தப்பா நினைப்பாங்களோங்கிற எந்த வித கூச்சமும் இல்லாம பாத்ரூம் தானே போறீங்க, ஒண்ணு ஒண்ணுக்கா ரெண்டுக்கா அப்படின்னு கேட்கிற அந்த டோன் இருக்குல்ல, அதை கார்த்தி கேட்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல அந்த இன்னசென்ஸ் ஆகாம, அதான் சொன்ன இன்னசென்ஸை தனக்குள் கொள்ளாமல் வைத்திருப்பவர்கள் வந்து பாக்கியவான்கள். அந்த வகையில் கார்த்திக் அப்படி ஒரு கதாபாத்திரத்தில் இதில் நடித்திருக்கிறார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதை விட இன்னொன்னு, பொதுவா கெட்ட வார்த்தைகளை நம்ம தமிழ் சினிமால ஒரு காலத்தில் வில்லன்கள் பேசினாங்க, அவ்வப்போது சில நகைச்சுவை நடிகர்கள் அருவருப்பா கெட்ட வார்த்தை பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சென்னையில அதிக அடிக்கடி பயன்படுத்தப்படுகிற ஒரு கெட்ட வார்த்தையை வந்து அசால்ட்டா நடிகர்களும் கதாநாயகர்களும் கோபமாகவும் ஜாலியாகவும் பேசுற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் ஹீரோயின்களும் அந்த வார்த்தையை ரொம்ப சர்வசாதாரணமா பயன்படுத்துகிற நிலைக்கு வந்துருச்சு. இந்த நிலையில் இந்த படத்திலையும் ஒரு கெட்ட வார்த்தை என்று அறியப்படுகிற ஒரு வார்த்தை பேசுறாங்க.
ஆனா அது கெட்ட வார்த்தை தானான்னு நமக்கு தெரியாத அளவுக்கு அதை பயன்படுத்துறாங்க. கெட்ட வார்த்தை பேசுவதை கூட ரசிக்கிற மாதிரி இப்ப இந்த படத்தின் இயக்குனர் பிரேம்குமார் வந்து வடிவமைத்திருக்கிறாருங்கிறது தான் மகிழ்ச்சி. எப்படின்னா அரவிந்த் சாமியை வந்து லைட்டா எந்திரிக்க சொல்லுவாரு, எந்திரிங்க உங்க பேக் சைட்ல இருக்கு அப்படிங்கிறத, உங்க சூத்தாம்பட்டியை கொஞ்சம் தூக்குங்க நான் அதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. இதை அவர் கெட்ட வார்த்தைன்னு சொல்லலை, ஒரு ஒரு பொடா அவனேன்னு சொல்லி அந்த அர்த்தத்துல சொல்லலை, ஒரு கிண்டலாவும் சொல்லலை. கெட்ட வார்த்தை ரெண்டு விதமா பேசுவாங்க, கிண்டல் அடிக்க, இன்னொன்னு ஒருத்தனை அசிங்கப்படுத்த, இது இரண்டுமா தான் வரும். ஆனா இந்த இடத்தில் அவர் வந்து அந்த வார்த்தையை வந்து அசிங்கப்படுத்தணும்னு பேசல, இயல்பாவே அதை கொஞ்சம் தூக்கிக்குமாமா உங்க இதை ஆஹ் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுற அந்த இன்னசென்ஸ் இருக்குல்ல, ரொம்ப அழகாக அந்த கதாபாத்திரத்தை வடிவமைத்திருக்கிறார் இயக்குனர். அந்த கதாபாத்திரத்திற்கு ரொம்ப இயல்பாக அதற்கென்றே அச்சியசல் வார்த்தை ஒரு கதாபாத்திரமாக நடிகர் கார்த்திக் நடித்திருக்கிறார். அது வந்து இந்த படத்தில் வந்து நன்றாக வெளிப்படுகிறது. அப்புறம் இதுல வந்து நம்ம பேசாம விட்டுறக்கூடாது, ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. அரவிந்த் சாமியும் கார்த்தியும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க, இந்த மான் உங்கள் சொந்த. அந்த பாட்டுக்கு வந்து அந்த முதல் லைன்ல இருந்து பாடுவது என்பது வேற, பாட்டோடைய நடுப்பகுதியிலிருந்து அந்த பாட்டை வந்து அரவிந்த் சாமியும் கார்த்தியும் பாடுறாங்க. அப்படி அவங்க மாறி மாறி பாடிக்கிட்டு இருக்கும்போதே இது இந்த பாட்டினுடைய தொடக்கம் இதுதானே நமக்கு தோணிரும். அதற்கு காரணம் அது இளையராஜாவின் இசை ஏற்படுத்திய தாக்கம். இளையராஜாவுடைய இசை தான் இந்த பாடல் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. இருந்தாலும் முதல் லைன் என்ன அப்படிங்கிறப்ப இன்னும் ரெண்டு லைன் பாடினா கண்டுபிடிச்சிடலாமே அப்படின்னு நம்ம யோசித்து கொண்டிருக்கும் போது அந்த முதல் லைனுக்கு கார்த்தியா அரவிந்த் சாமி வர்றாங்க. அது அவ்வளவு நல்லா இருக்கு. ஸோ இந்த இளையராஜா பாடல், அந்த ராமராஜன் பாட்டு, அது அந்த ராமராஜன் பாட்டை கார்த்தியும் அரவிந்த் சாமியும் பாடுவதும் அதை நாம் கேட்பதும் அவ்வளவு அழகாக இருக்கிறது. அப்போ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃப்பை ஒரு டூ ஹவர்ஸில் நமக்கு கொடுத்துருப்பாரு அப்படின்னு எனக்கு அந்த ஒரு அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு ரெண்டரை மணி நேரம் ஒரு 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 கிராமத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்ம போயிட்டு ட்ராவல் ஆகிட்டு வரலாம். ஒரு படைப்பாளி அதை தானங்க நமக்கு தரணும். ஒரு புத்தகம் நமக்கு என்ன மகிழ்ச்சியை தரணும், ஒரு சினிமா நமக்கு என்ன அனுபவத்தை தரணுமோ அதை இந்த சினிமா தரும். ஒரு வெறுப்புணர்ச்சி, ஒரு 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 தேவையில்லாத ஒரு பேத உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி, ஒரு ஆப்போசிட் செக்ஸை பற்றி ஒரு தப்பாக நினைக்கிற உணர்வுகளை தூண்டி விடுகிற படங்கள் மத்தியில் இந்த மாதிரி இயல்பா நாம் இழந்து போன ஒரு வாழ்க்கையை நினைவுபடுத்துகிற, நாம் வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு வாழ்க்கையை வாழ நமக்கு தூண்டுகின்ற வகையில் ஒரு படம் வருதோ அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. இதுல கார்த்தி அந்த டயலாக் சொல்றாரு, அதெல்லாம் பாஸ்ட் இல்லை மாமா அத்தான், அது வந்து இறந்த காலம் இல்லை, நாம இழந்த காலம்ங்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப ஆழமான வசனங்க. அழகி படம் பார்க்கும்போது எனக்கு அதுதான், அந்த பதினஞ்சு பதினேழு வயசுல நம்மளுடைய சந்தோஷம் எதுவுமே நமக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல இல்லையே அப்படிங்கிற உணர்வை அழகி படம் அழகி படம் பார்க்கும்போது நானும் ஸ்கூல் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் அந்த படத்துல ஒரு மூணு சீனாவது நான் அழுதுருப்பேன். ஏ எதனால அழுகுறோம்? அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பாதிப்புனா எனக்கு நேரடி பாதிப்பா? கிடையாது. அந்த உணர்வு, அந்த காதல், அந்த அன்பு, அந்த நேசம், அந்த முந்திரி தோட்டம், அது வந்து நமக்கு அந்த உணர்வை, அந்த நேட்டிவிட்டி, அந்த உணர்வை தந்தது. அது மாதிரியான ஒரு உணர்வு தான் இதை தரும். ஏன்னா இந்த படத்தின் இயக்குனர் தொண்ணூத்தி ஆறும் அப்படிதான் நம்மளை பழைய காலத்துக்கு கூட்டி போறது. இறந்த காலம், இறந்த காலம்னா இனி யாரும் சொல்ல மாட்டாங்க, நாம் கடந்து வந்த காலம்.
நம்மால் மீண்டும் பெற முடியாத காலம். இப்படி சொல்லும் போது தான் நெஞ்சு கொஞ்சம் வலிக்குது. ஸோ நம்ம இழந்த அந்த உணர்வை, அனுபவங்களை திருப்பி அசைப்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த படம் அமையுமோ அப்படின்னு என்னை யோசிக்கிற வகையில் இந்த படத்தினுடைய ட்ரெய்லரும் டீசரும் எனக்கு அமைந்திருக்கிறது. அந்த விதத்தில் எனக்கு பார்ப்போம், அந்த படத்தை பார்க்கணும், சில படங்களை பார்த்தா பார்க்கணும்னு தூண்டும்ல, அப்படி ஒரு விஷயமா தெரியுது. இப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே இந்த ட்ரெய்லர்லேயே டக்குன்னு காட்சிகள் மாறுது. அரவிந்த் சாமி அழுகிறாரு, அரவிந்த் சாமி எதையோ தேடுறாரு அப்படிங்கிறப்ப வேற ஏதோ இருக்கோ படத்துல, ஏதோ நாஸ்டாலஜிக்கலாக சொல்ல வந்துட்டு வேற ஏதோ ஒரு டேனிக் பாயிண்ட் படத்துல இருக்கோ, அவர் உறவுகளை தேடி வரலையோ, அப்படி மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கும்போது வேற எதையோ ஒரு சொத்துக்காண்டியோ ஒரு பத்திரத்துக்காண்டியோ வேற ஒரு தேவைக்காக வராரோ, அப்படி கதை போகுமோங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி ஒரு டேர்னிங்கும் வருது. அப்படி நம்ம யோசித்து கொண்டு இருக்கும்போது உலகநாயகன் கமலஹாசனுடைய அந்த குரல் ஒன்று வருது பாருங்க, அது வந்து ரொம்ப அபாரம். கமலஹாசன் என்னைக்குமே வந்துங்க சில முக்கியமான பாடல்களை பாடுவதற்கு அவருக்கும் இளையராஜாவுக்கும் போட்டி வருவாங்க. இந்த வரியை நான் பாடுறேன், இந்த வரிகளை என் குரலில் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் விரும்புவார். ரொம்ப தொடக்கத்திலிருந்தே பின்னணி குரல் பாடல் அப்படிங்கிற விஷயத்துல வந்து கமலஹாசன் ரொம்ப கவனம் செலுத்துவார். அந்த வகையில் இப்போ வேறு சிலருடைய படங்கள்லையும் அவர் நிறைய கவனம் செலுத்தி இருக்கிறார். அந்த வகையில் கமலஹாசனின் குரலில் வருகின்ற அந்த வாய்ஸ், அந்த பாடல்ங்கிறது ரொம்ப முக்கியமான பாடலாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு அந்த வாய்ஸ் கேட்கும் போதே நமக்கு ஏதோ ஒரு இந்த கதையினுடைய கணத்தை முழுமையாக உள்வாங்கிய குரலாக அது இருக்கு. கண்டிப்பாக அந்த பாடலும் எனக்கு கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு நம்மிடம் சொல்லுகின்ற விதத்தில் வேறு ஒரு தளத்தை கொண்டு செல்லும் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வருகின்ற நாள் நோக்கி நான் காத்திருக்கிறேன். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு விமர்சனத்தை சொல்கிறேன். ட்ரெய்லரும் டீசருமே இத்தகைய உணர்வை தரும் பட்சத்தில் படமும் நல்ல ஒரு உணர்வை, ஒரு அனுபவத்தை நமக்கு தரும். அது வலியை கூட ஏற்படுத்தலாம். அந்த வலியும் ஒரு ஒரு இன்பம்தான். சில நேரங்களில் நம்மளை அழ வைக்க அழ வைக்கின்ற படைப்புகளும் நமக்கு இன்பம்தான். அந்த வகையில் இது ஒரு நல்ல அழ வைக்கின்ற ஒரு பழைய நினைவுகளை மீட்டி எடுக்கின்ற ஒரு நல்ல வீணையாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்பான செய்திகள், தரவுகள் உங்களை வந்து சேரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.